பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, வாழ்நாளெல்லாம் அது போதுமே. சுகமுடன் தம்பலமுடன் சேவை செய்ய கிருபை தாருமே. சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ, என் ஜீவனிலும் அதே. இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே. இன்னும் தேவை கிருபை தாருமே.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோபு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். யோபு ஐந்து பத்து. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்க விரும்புகிற ஒரு தேவன். பல சூழ்நிலைகளிலே மனிதர்களினாலே நாம் தாழ்த்தப்பட்டிருக்கலாம். ஆனால் அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் உயரத்திலிருந்து கை நீட்டி நம்மை தூக்கி எடுத்து நம்மை மேன்மைப்படுத்தி உயரத்தில் வைத்து அழகு பார்க்கிற ஒரு தேவன். ஆகவே ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், எதை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன். மனிதன் ஒருவேளை என்னை தாழ்த்தி கொண்டே இருக்கலாம், ஆனால் ஏற்ற காலம் வரும் பொழுது கர்த்தர் என்னை உயரத்தில் வைப்பார் என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு முன்னேறி செல்வோம். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பல சூழ்நிலைகளிலே நாம் மிகவும் துக்கப்பட்டிருக்கலாம், நாம் வெட்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மை அங்கிருந்தும் நம்மை தூக்கி ரட்சித்து மேன்மையாக உயர்த்துவார்.
யார் கண்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டோமோ அதே இடத்துல, யாருக்கு முன்னாலே துக்கப்பட்டு கலங்கி போய் நின்றோமோ அதே இடத்துல, எந்த இடத்துல தோல்வி அடைந்து மிகவும் துக்கத்தினாலே மற்றவருடைய பரிகாசமான வார்த்தைகள், ஏளனமான வார்த்தைகள், ஒருவேளை சொந்த பெற்றோரினாலே வரக்கூடிய வார்த்தைகள் கூட சில நேரங்களிலே நமக்கு துக்கத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் ஒன்றை நாம் மறந்துவிட வேண்டாம். நம்மை காண்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் நம்மை கரம் நீட்டி ரட்சித்து மேன்மையாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே இங்கே அன்னாள் ஒரு பாட்டு பாடுகிறாள். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன் என்று அன்னாள் பாடுகிறாள். ஜெபம் பண்ணி அந்த பாட்டை ஆரம்பிக்கிறாள். அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. இந்த காலை வேளையில அவ்வளவு அவளுடைய வாழ்க்கையிலே துக்கத்தை அனுபவித்தாள். பத்து குழந்தைகள் பெனின்னாளுக்கு பிறந்த பொழுதும் கூட, ஐயோ என்னுடைய கர்ப்பத்திலே ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே என்று சொல்லி ஏக்க பெருமூச்சு விட்டு கொண்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். நிந்தையான வார்த்தைகள், அவமானமான வார்த்தைகள், இவை எல்லாவற்றின் மத்தியிலும் அவளால தலை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. துக்கம் அவளை முழுவதுமாக நெருக்கி போட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தாள். கர்த்தருடைய ஆலயத்தை நோக்கி ஓடினாள். அவள் ஜெபம் பண்ணி அவள் சொன்ன வார்த்தை, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து விட்டோமானால் நாம் களி கூற வேண்டும். காரணம், அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன், அவர் நம்முடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல. நெருக்கத்திலே, துக்கத்திலே, ஒடுக்கத்திலே இருந்து ஜெபிக்கிற கூப்பிடுகிற ஒவ்வொருடைய சத்தத்தையும் ஆண்டவர் ஒருபோதும் அசட்டை பண்ண மாட்டார். உடனடியாக இறங்கி அற்புதம் செய்வார். அன்னாளுடைய கூக்குரலை கர்த்தர் கேட்டார். அவள் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் என் இருதயம் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. தாவீது எழுதுகிறார், தேவரீர் என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லி. ஆண்டவர் நம்முடைய கொம்பை உயர்த்துகிற தேவன். அன்னாளுடைய கொம்பு உயர்ந்தது, கர்த்தருக்குள் உயர்ந்தது.
அவள் சொல்லுகிறாள், என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. எவ்வளவோ துன்மார்க்கமான பகைஞர்கள் ஏளனமாய் பேசின வார்த்தைகள், அவைகளின் மத்தியிலே என் வாய் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படி திறந்திருக்கிறது. எந்த இடத்திலெல்லாம் வெட்கப்பட்டேனோ அங்கெல்லாம் என் ஆண்டவருடைய நாமத்தை நான் உயர்த்தி மகிமைப்படுத்துவதற்கு அவர்கள் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, கர்த்தரை உயர்த்தும்படி என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினாள். உம்முடைய இரட்சிப்பினாலே நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நம்மையும் சந்தோஷப்படுத்துகிற தேவன். ஒருவேளை துக்கத்திலே நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என் உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி. அப்படி என்றால் வெறும் சாதாரண சரீரப்பிரகாரமான கால் அல்ல, நம்முடைய வாழ்க்கையின் மேன்மை உயரங்கள். மான்கள் எப்படி மேன்மையான உயரங்களை எட்டி பிடிக்கிறதோ அதே போல நம்முடைய கால்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கை. மான்களின் கால்கள் எப்படி உறுதியா இருக்கிறதோ அதே போல கிறிஸ்துவுக்குள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கன்மலையின் மேலே நம்முடைய கால்களை கர்த்தர் உறுதிப்படுத்தி நம்மை மேன்மையான உயர் ஸ்தலங்களிலே கொண்டு போய் நிறுத்துவார். அதுதான் நம்முடைய கால்களை உறுதிப்படுத்துகிற ஒரு அனுபவம். மான் கால்களை போல் ஆக்கி என்று சொன்னால் உயர் ஸ்தலங்களிலே கொண்டு போய் நிறுத்தும்படியாய் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்த விரும்புகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்மை தாழ்வாய் நினைக்கிற, நம்மை தாழ்த்தும்படி திட்டமிடுகிறவரை குறித்து யோசிக்கவே வேண்டாம். அவர்களை மறந்து விடுவோம். ஆண்டவரை மாத்திரம் நினைவு கூறுவோம். அவர் நம்மை உயர்த்துகிறவர். அவரை அன்றி ஒரு மனிதனாலும் நம்மை உயர்த்தவே முடியாது. நம்மை மேன்மைப்படுத்த ஒருவனாலும் முடியாது. எவனை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்த உம்மால் ஆகும் என்று தாவீது சொல்லுகிறார். காரணம், ஆடுகளுக்கு பின்னாலே கிடந்த அவனை அரியணையின் மேல் உட்கார வைத்த தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷருக்கு என்னை தப்புவிக்கிறீர். தாவீது அழகாக எழுதுகிறார், அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிற தேவன். மாத்திரமல்ல, எனக்கு விரோதமாய் எழும்பின அத்தனை ஜனங்கள் மேல, அத்தனை மனிதர்கள் மேல என்னை ஆண்டவர் உயர்த்தி எல்லா கொடுமையான எண்ணமுடைய மனுஷருக்கும் என்னை தப்புவித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். இந்த காலை வேளையில நாமும் விசுவாசிப்போம், மேன்மையை பெற்றுக்கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவில ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார்.
உன்னை அவர் உயர்த்த திட்டமிட்டு விட்டார். நீ அவரை மாத்திரம் நம்பும் பொழுது எந்த தீங்கு வந்தாலும் அந்த தீங்கு நாட்கள் முடியும் வரையிலும் அவர் தம்முடைய கூடாரத்திலே அவருடைய செட்டையின் மறைவிலே நம்மை மறைத்து வைத்துக் கொள்வார். ஏற்ற நேரம் வரும் பொழுது ஒளித்து வைத்து காப்பாற்றின ஆண்டவர் கன்மலையின் மேல் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த காலை வேளையிலே கன்மலையாகிய கிறிஸ்துவை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிப்போம். சீக்கிரமாய் மேன்மையான உயர்வுகளை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டார்களோ, எந்த இடத்துல நெருக்கப்பட்டார்களோ, எந்த இடத்திலே அவர்கள் மிகவும் ஏளனப்பட்டார்களோ, துக்கப்பட்டார்களோ, மறுபடியுமாய் அவர்கள் தலைகளை உயர்த்துவீராக. அவர்களை கன்மலையின் மேல் உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ரட்சித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவர் அப்படி செய்ய போகிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.